மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுள் எழுதிய விதியின்படிதான் அனைத்தும் நடக்கும். நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க அப்படின்றத முதல் கொண்டு உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது வரைக்கும் உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றத்தை பொறுத்து காளி எழுதிய விதியின்படி உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை எப்படி அமையும், உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் எப்போது நீங்கும், கடன் தொல்லைகள் எப்போ ஒழியும், பணம் குவிய என்ன பண்ணணும், எதிரிகளின் தொல்லை எப்போ நீங்கும் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் உங்களுடைய முழு ஜாதகத்தையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் அப்படின்றதையும் நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மற்றவர்களுடன் இருந்து வந்த பகையெல்லாம் நிச்சயம் மறையும் அப்படின்றது, விலகும் அப்படின்றது காளி எழுதிய விதியாக இருக்கின்றது. துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பிடிக்கும். நெருக்கடியான நேரத்தில் நிச்சயமாக உறவினர்கள், நண்பர்கள் கை கொடுப்பார்கள் என்பதும் எழுதப்பட்ட விதியாக இருக்கின்றது. சஞ்சலமான மனநிலையெல்லாம் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து அகலும். தர்ம சிந்தனை அதிகமாகிவிடும் என்றே சொல்ல வேண்டும். பண நெருக்கடிகள் எல்லாம் குறையும். எதிர்பார்த்த உதவிகள் சில நேரங்களில் தடை தாமதத்துடன் நிச்சயம் முடியும். தொழில் வியாபாரம் நிச்சயம் சீராகவே நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. புதிய வர்த்தக ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் நிச்சயம் தீர்ந்துவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு நிச்சயம் உங்களுக்கு உண்டு என்றே சொல்ல வேண்டும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் காளியால் தீர்ந்துவிடும். தம்பதிகளுக்குள்ளார இருந்த குழப்பங்கள் எல்லாமும் நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறை காண்பிப்பவர்களாக இருப்பவர்கள்தான் துலாம் ராசியில் பிறந்த நீங்க. நண்பர்கள், உறவினர்கள் எப்பவுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் அப்படின்னுட்டு நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லிட முடியாது. சில நேரங்களில் நண்பர்கள், உறவினர்கள் கூட எதிரியாவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. பெண்களுக்கு பண தேவைகள் நிச்சயம் பூர்த்தியாகும்.
நீங்கள் திடீர் திடீரென்று ஒரு முடிவு எடுப்பீங்க. திட்டமிட்டு எடுத்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லைனா ஏனோ தானோ என்று முடிவெடுத்தீங்கன்னா பெரிய ஏமாற்றம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிஞ்சும். சுக்கிர பகவானால் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. அஷ்டமத்து சனி காலத்தில் நீங்கள் நன்மையை பெற போறீங்க. உங்களுக்கு சனி பகவானினுடைய சஞ்சார காலகட்டத்திலையும் குரு பகவானினுடைய சஞ்சார காலகட்டத்திலையும் பல சுப பலன்கள் கிடைக்கப் போகின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றத்தோட இருந்த நிலையெல்லாம் மாறப்போகின்றது. உங்களுடைய ராசியை செவ்வாய் பகவான் பார்க்கும்போது நீங்கள் மிக பெரும் அளவில் யோகத்தை பெறுவீங்க. மற்றவர்களுடன் சில பகை, அதாவது நெருங்கி பழகியவர்களுடன் பகை ஏற்பட்டாலும் நிச்சயம் சுமூகமான ஒரு முடிவு கிடைச்சிடும். சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு இயல்பில் இருந்தே இருக்கின்றது. எதிர்ப்புகளெல்லாம் குறைந்து தொழில் வியாபாரத்தில் போட்டிகளெல்லாம் குறைந்து மிக பெரும் அளவில் நீங்கள் லாபத்தை பார்ப்பீங்க. மன தெளிவு உண்டாக போகின்றது. குடும்பத்தினருடைய செயல்கள் சில நேரங்களில் கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். அந்த நேரத்தில் அமைதியாக இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். வேண்டும் அப்படின்னா போயிட்டு வாங்க. மற்ற ராசிக்காரர்களை விட புதன் பகவானாலும் குரு பகவானாலும் பல நன்மைகளை பெறக்கூடிய ராசி உங்களுடைய துலாம் ராசிதான் என்பது காளியின் விதி. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயம் உங்களுடைய வல்லமையால் குறைந்துவிடும். உங்களுக்கு இருந்த எந்த ஒரு தொல்லையும் நீங்க நீங்க இறை வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும், அனைத்து தொல்லைகளுக்கும் ஒரு முடிவு கிடைச்சிடும். எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு விருப்பமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படும். வாக்கு வன்மையால் பல நன்மைகள் உண்டாகும். நோய்களெல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரம் எல்லாமும் நீங்கள் திட்டமிட்டபடி சிறப்பாக நடப்பது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாகிடும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு எதிரிகள் அப்படின்ற ஒரு நிலையே இல்லாத ஒரு சூழல் குரு பகவானால் உண்டாகும். எதிரிகள் இருந்தாலும் விலகி ஓடிவிடுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில நேரங்களில் வேலை பளுவும் வீண் அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் மட்டும் சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போங்க, இல்லைனா பிரச்சனை தான். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றது காளியின் விதியாக இருக்கின்றது. செல்வம் செல்வாக்கு உயரும். உங்களுடைய பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் அகன்றுவிடும். அதாவது நீங்கள் ஏதோ ஒரு செயலை செய்ய போறீங்க அப்படின்னா தடை ஏற்படும், முட்டுக்கட்டைகள் உண்டாகும், அந்த செயலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த நிலையெல்லாம் உங்களுக்கு சனி பகவானால் விலகிவிடும். பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் சில நேரங்களில் ஏற்படலாம். கவனமாக இருங்க. முக்கிய பதவி உங்களுக்கு அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக கிடைக்கப் போகின்றது. பல வருடங்களாக தொண்டர்களாகவே இருந்தோமே, கஷ்டப்பட்டோமே, அதற்கு ஒரு விடிவு இல்லையா, நல்ல காலம் பிறக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு கட்சி ரீதியாக அழைப்பு வரப்போகின்றது. உங்களை தேடி புதிய பொறுப்பு கிடைக்கப் போகின்றது என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். தன்னுடைய ஏழாம் பார்வையால் சூரிய பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கும்போது மற்றவர்கள் உங்ககிட்ட அனுசரித்து நடந்து கொள்வாங்க. நண்பர்களிடம் இருந்து வந்த பகையெல்லாம் நீங்கிவிடும். வீண் குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளியே வருவீங்க. பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாம் வியாபாரத்தில் நீங்கிவிடும். எந்தவித நெருக்கடியையும் சமாளிக்கக்கூடிய தெம்பும் வந்துவிடும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அனைத்தும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சாதகமாக முடியும் என்றே சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் சற்று சுமையாக இருக்கும். சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீங்க. குடும்ப விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பவர்களாக இருப்பவர்கள்தான் நீங்கள். வாகன வசதி உண்டாக போகின்றது. அடுத்தவர்களிடம், அதாவது முக்கியமாக குடும்ப நபர்களிடம் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆகையால் அண்ணன் தம்பிக்குள்ளாரவே வாக்கு வாதத்தால் சில பிரச்சனைகள் உண்டாகலாம், பார்த்து இருந்துக்கோங்க. நீங்கள் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அப்படின்றதுனால உங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் குடும்பத்தில் இருப்பவர்களாகட்டும் சரி, வேலையில் இருப்பவர்களாகட்டும் சரி, நம்பி கொடுப்பாங்க. உன்னை நம்பி இவனை நம்பி கொடுத்தா அது முடியுண்டா அப்படின்ற மாதிரி உங்கள் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும். மற்றவர்களுடைய நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருப்பவர்கள் தான் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் என்பது காளியின் விதி. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கின்றது. ஆடம்பர செலவுகள் ஏற்படும் தான், அது தவிர்ப்பது தவிர்க்காதது உங்ககிட்ட தான் இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஆடம்பர செலவு சுப செலவா அல்லது விரய செலவா என்பதை பார்த்துக்கணும். அதாவது இந்த செலவு தேவைதானா, இந்த செலவை தவிர்க்கலாமே அப்படின்னுட்டு உங்களுக்குள்ளாரவே நீங்கள் கேள்வி எழுப்பி கொண்டு அதற்கு ஏற்ப உங்களுடைய செலவுகளை அமைத்து கொண்டா உங்களுக்கு நிச்சயம் சேமிப்பு உண்டாகும். கடன் வாங்கக்கூடிய நிலை இருக்காது. பயணங்கள் சுகமானதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டின் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் சில கூடுதல் செலவுகளை சந்திக்க நேரிடும். புதிய ஆர்டர்கள் மூலமாக லாபத்தை பார்ப்பவர்களாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சில நேரங்களில் பெருசாக எடுத்துக்கொள்ளாதீங்க. அப்படி எடுத்துக்கொள்ளாமல் இருந்தாலே பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. மன அமைதி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ஜனவரி பிப்ரவரி மாதங்கள் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டி, குறிப்பாக அவங்களுடைய எதிர்காலத்தின் மீது அக்கறை காட்டி அதற்காக உழைப்பவர்களாக இருப்பீங்க. நிதானமாக பேசுங்க. கோபத்தை குறைத்து கொண்டு ஒவ்வொரு வேலையிலையும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் நிச்சயம் இருக்கின்றது. துலாம் ராசியில் பிறந்த மாணவர்கள் மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டுபவர்களாக இருப்பீங்க. நிச்சயம் வெற்றி உங்க பக்கம்தான். உங்களுக்கு ஞாபக மறதி சற்று அதிகமாகவே இருக்கும். அதை தவிர்க்க வேண்டுமென்றால் யோகா, உடற்பயிற்சி இதையெல்லாம் மேற்கொள்ளுங்க. நீங்கள் மற்ற மாணவர்களை விட ஒரு படி மேலே இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஒரு குறிக்கோளோட படிப்பவர்கள். உங்களுக்கு அனைத்து ரீதியாகவும் வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் காளியை வழிபட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய கௌரவத்தையும் தன் மானத்தையும் விட்டு கொடுக்காதவர்களாக இருப்பவர்கள் தான் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள். உங்களுக்கு பெருசாக கோபம் அப்படின்றது வராது. கடலை விட பொறுமையானவர்கள் நீங்கள் தான். அதாவது துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கோபம் அப்படின்றதே வராது. வந்துச்சுன்னா அடக்கிறது ரொம்ப கஷ்டம்னே சொல்லணும். பொறுப்புகள் அதிகரிக்கும். வீட்டில் வீட்டினுடைய சுமையை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு தூணாக நீங்கள் இருக்க நேரிட்டோம். உங்களுடைய தலையின் மீது தான் குடும்ப பொறுப்புகள் வந்து விழும். தேவையில்லாத வீண் செலவுகளும் வரலாம். நண்பர்கள் உறவினர்களுடன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்னே சொல்லணும். சில நேரங்களில் நண்பர் தானே என்று நாம் ஏதோ முக்கிய விஷயங்களை சொல்ல போய் அந்த விஷயங்கள் வெளியில் உலாவ ஆரம்பிச்சிடும். என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நண்பர் தானே என்று நம்பி சொன்னது அப்போதுதான் உங்களுக்கு விளங்கும், டேய் இவன் பார்த்த வேலை தானா அப்படின்னுட்டு. ஆகையால் உங்களுடைய குடும்ப ரகசியமாகட்டும் சரி, தனிப்பட்ட விஷயமாகட்டும் சரி, நண்பராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சொல்வதை தவிர்த்து விடுங்க. உங்களுக்குள்ளாரவே ரகசியங்களை வைத்து கொள்வது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது என்பது காளியின் விதி. தொழில் ஸ்தானத்தை புதன் பகவான், குரு பகவான், சனி பகவான் பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் மிகச் சிறப்பான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும், மிக பெரும் லாபம் உண்டாகும் அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். உங்களுக்கு இரு மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்றால் அது ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று ஆண்டுகளில் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற இரு மடங்கு லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். மிக மிக முக்கியமான விஷயமாக சூது, மது, மாது, ரேஸ், லாட்டரி இது எல்லாம் உங்களை அழிக்கக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக பெரும் தலைவலியாக உருவாகக்கூடியது. ஆகையால் இந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா, டேய் லாட்டரியில் ஈடுபட்டால் அதிக லாபம் கிடைக்கும், ரேஸில் கொடிகட்டி பறக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, ஆசையை தூண்டுவாங்க. ரேஸ் நல்லது தானே அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். கார் பந்தய ரேஸ் இருக்குது, அதில் கலந்துக்கிட்டு திறமையை வெளிப்படுத்தலாமே அப்படின்ட்டு நீங்கள் சொல்லலாம். அது கிடையாது, அந்த ரேஸை சொல்லலை. குதிரை பந்தயம், குதிரை பந்தயத்தில் பணம் கட்டி விளையாடுவது இது உங்களுடைய வாழ்க்கையையே அழித்துவிடும். குறிப்பாக இந்த லாட்டரி, ரேஸ் இந்த விஷயங்களை தவிர்ப்பது மிக மிக அவசியம். உங்களுடைய ஆசையை தூண்டி ஒட்டுமொத்த பணத்தையும் இழக்க நேரிடும் அப்படின்றதும் காளியின் விதி. ஆகையால் கவனமாக இருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மது, மாது, சூது இது மூணுமே மிக பெரும் அளவில் உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய விஷயங்கள். எதிலையும் கவனமாக இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும். அடுத்து கடைசியாக பங்கு சந்தை. பங்கு சந்தையில் லாபத்தை குவிக்கலாம் தான், பணத்தை அள்ளி போடலாம் தான். ஆனால் அதுவே ஒட்டுமொத்தமாக பணத்தை இழுத்து கொண்டு சென்றுவிடும் என்பதையும் சொல்ல வேண்டும். அதனால் பங்கு சந்தையில் முதலீடே செய்ய வேண்டாம் அப்படின்ட்டுலாம் சொல்ல வரலை. அகலக்கால் வச்சிடாதீங்க, பெரிய அளவில் முதலீடு பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு சீராக கொண்டு செல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சீராக இருக்கும், முன்னேற்றமானதாக அமையும். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு காளியின் விதியின்படி உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசியில் பிறந்த அனைவரும் காளியின் விதிப்படி தங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு மிக சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.